வான்ஹை சரக்கு கப்பல் மீண்டும் தீப்பிடித்து எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சிவசபாபதி. வணக்கம் சிவசபாபதி, தற்போது தீ முழுமையாக அணைக்கப்பட்டு விட்டதா? என்ன காரணத்திற்காக தீ பிடித்தது என தெரிய வந்ததா? முழு விவரங்கள்.
சிங்கப்பூரை சேர்ந்த வான்காய் கப்பல் பாத்தீங்கன்னா கடந்த ஜூன் ஒன்பதாம் தேதி சிலோன்ல இருந்து மும்பைக்கு சென்று கொண்டிருக்கும் போது காலிக்கட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு எழுபது நாட்டிக்கல் மைல் தூரத்துல வந்து இந்த கப்பல் வந்து திடீர்னு சொல்லிட்டு தீப்பிடிக்க எரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுல இருந்து இருபத்தி ரெண்டு பேரை பாத்தீங்கன்னா இந்திய கடற்படை மற்றும் இந்திய கப்பல் படையினர் காப்பாற்றி அவங்கள வந்து மங்களூர்ல வச்சு சிகிச்சை அளிச்சுட்டு வராங்க. இந்நிலையில பாத்தீங்கன்னா கப்பல்ல இருந்த கொள்கலன்ல எல்லாமே அபாயகரமான ரசாயன கொள்கலன்கள் இருக்கிறதுனால இந்த தீ அணைக்க முடியாம மீண்டும் மீண்டும் தீ பிடிச்சுக்கிட்டு இருந்ததுனால பாத்தீங்கன்னா இழுவை கப்பல் மூலமா வந்து சர்வதேச கடலுக்கு வந்து கொண்டு சென்று அங்கேயும் தீ அணைக்க முயற்சி மேற்கொண்ட நிலையில வந்து தீ அணைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் போது திரும்பவும் பாத்தீங்கன்னா அந்த கொள்கலன்ல இருக்க தீ திரும்பவும் தீ பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதனால பாத்தீங்கன்னா இந்த கொள்கலன்ல இருக்கிற, அதாவது இந்த கப்பல்ல இருக்கிற கொள்கலன்ல இருக்கிற பூராமே ரசாயனங்களா இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சப்பட்டு அந்த கம் கொண்டு வந்த கம்பெனிகிட்ட கேட்கும் போது கிட்டத்தட்ட இருநூத்தி எண்பது கொள்கலன்ல வந்து அமோனியம் நைட்ரேட் இருக்கிறத மாதிரி வந்து அவங்களுக்கு சந்தேகம் ஏற்பட்டிருக்கு. இது பற்றி மேலும் தகவல் கேட்கிறப்போ முழுமையான ஒரு தகவலை வந்து அவங்க கொடுக்க மறுக்கிறதுனாலையும், அது மட்டும் இல்லாம கப்பல்ல வந்து தீயவே அணைக்க முடியாத அளவுக்கு மீண்டும் மீண்டும் தீ பிடிச்சு எரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சூழ்நிலை தற்பொழுது நிலை வருகிறது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சிவசபாபதி.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.